பிப்ரவரி மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 111:1. ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய கண்ணின் கருவிழி போல் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய படைப்பை காணவில்லை, ஆனால் நீர் எங்களுக்கு செய்த அதிசயத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற ஒவ்வொரு செயலுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உம்மாலே என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து உம்மையே நாங்கள் ஆண்டவரை நம்பி வாழ்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றிலும் தகப்பனே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஜெபத்திலே தகப்பனே ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு ஆண்டவரே அதிகாலையிலே எழுந்த ஆண்டவரே உம்மை தரிசிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொருவருக்கும் நீரே ஆண்டவரே உண்மையான அருளையும் ஆற்றலையும் இரக்கத்தையும் ஆண்டவரே அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அந்த குடும்பம் முழுவதும் இயேசுவே உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியாக செய்தருளும். இன்றைய நாள் முழுவதும் தகப்பனே உம்முடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே நீரே எங்களுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக நடத்தி கொடுப்பீரப்பா. அப்பா தந்தையே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவளுடைய தேவைகளை நாங்கள் கேட்பதற்கு முன்பாக நீரே அறிந்திருக்கின்றீர். ஒவ்வொரு அசைவையும் நீர் அறிந்திருக்கின்றீர் அப்பா. அப்படியாக இயேசுவே உம்முடைய கண்ணிலிருந்து நாங்கள் தப்பிக்க முடியாது இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்தாலும் தகப்பனே நீர் பார்த்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே, அதை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும். இந்த உலகத்தில் தகப்பனே எவ்வளவோ அநியாயம் நடந்து கொண்டிருக்கின்றன ஆண்டவரே. எல்லாவற்றிற்கும் தகப்பனே நீர் ஒரு நாள் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்ற நம்பிக்கையை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபருக்கும் தகப்பனே அதை உணர்த்தி தகப்பனே ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே மாறும்படியாக செய்தருளும். குறிப்பாக தகப்பனே அரசியல்வாதிகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஒரே மக்களுக்காக வாழாமல் தகப்பனே தனக்குத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே நல்ல ஒரு புதிய ஒரு இதயத்தை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே மக்களுக்காக வாழ்கின்ற ஆண்டவரே ஒரு அரசியல்வாதிகளாக ஒவ்வொருவரையும் மாற்றும் தகப்பனே. அப்பா தந்தையே, திருச்சபையில் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். திருச்சபைக்காக ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து அவர்கள் மென்மேலும் தகப்பனே தூய ஆவியின் வரத்தை பெற்றுக்கொண்டு தகப்பனே ஆண்டவரே பிறருக்காக வாழ்கின்ற வாழ்க்கை அவர்கள் ஆண்டவரை வாழும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, பல நேரங்களிலே தகப்பனே போலியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் நீரே மனமாற்றியருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே, நீர் ஆண்டவரே எங்களுக்கு துணையாக நிற்கும் போது ஆண்டவரே எந்த ஒரு சாத்தானின் ஆண்டவரே செயல்களாக இருந்தாலும் தகப்பனே அதை முறியடித்து போட்டு ஆண்டவரே நாங்கள் நன்மையை செய்கின்ற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய காரியத்திற்காக ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே நாங்கள் ஏறெடுத்து செய்யும் போது ஆண்டவரே எங்களுக்கு வருகின்ற ஒவ்வொரு தடைகளையும் நீக்குவீராக. அப்படியாக இயேசுவே உம்முடைய ஊழியத்தை நாங்கள் ஆண்டவரே தைரியத்தோடும் பலத்தோடும் ஆண்டவரே நம்பிக்கையோடும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே போதிப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அன்பு ஆண்டவரே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களின் நீரே நல்ல ஒரு துணையை கொடுத்து தகப்பனே திருச்சபையில் ஒரு அங்கத்தினராக ஆக அப்பா திருச்சபை கணவரை உகந்த ஒரே தம்பதியர்களாக மாறும்படியாக செய்தருளும். அப்பா குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு குழந்தை என்ற செல்வத்தை கொடுத்து மீண்டும் அந்த குடும்பத்திற்கு சமாதானம் பிறக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே ஆசீர்வதித்தருளும். குறிப்பாக தகப்பனே தொழு நோயினாலும் புற்று நோயினாலும் ஆண்டவரே மருத்துவரால் கண்டுபிடிக்க முடியாத நோயினால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரை தொட்டு குணப்படுத்தியருளும் இயேசுவே. ஆண்டவரே நீரே ஆண்டவரே எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றீரப்பா. ஆண்டவரே அவர்களுடைய மன காயங்களை நீரே போக்கியருளும். ஒவ்வொரு நாளும் இயேசுவே கஷ்டத்தோடும் கண்ணீரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உண்மையான விடுதலையை கொடுத்து ஆண்டவரே அந்த குடும்பத்திற்கு மீண்டும் ஒரு மீட்பு கிடைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே பொது தேர்வுகளை ஆண்டவரே சந்திக்க இருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, ஆண்டவரே அரசு ஊழியத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் இறை ஆசீர்வதித்து தகப்பனே அவர்கள் ஆண்டவரே நல்ல ஒரு ஆண்டவரே வேலை வாய்ப்பை பெற்று கொடுத்தருளும். அன்பு தகப்பனே, ஆண்டவரே நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. நிறைய பல நேரங்களில் இயேசுவே நாங்கள் உம்மை விட்டு வெகு தூரம் சென்றிருக்கின்றோம் அப்பா. எங்களுடைய ஆண்டவரே தவறான எண்ணங்களாலும் எங்களுடைய தவறான ஆண்டவரே போக்குனாலும் ஆண்டவரே நாங்கள் உம்மையே மறந்து தகப்பனே பல நேரங்களில் உமக்கு ஆண்டவரே கீழ்ப்படியாமல் இயேசுவே சாத்தானுக்கு கீழ்ப்படிந்த இயேசுவே எங்களுடைய வாழ்க்கையை சீரழிந்து சின்னாபின்னமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா.
அந்த தருணத்திற்காக ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை முற்றிலும் மன்னித்து தகப்பனே, மீண்டும் ஆண்டவரே நீர் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றீர் என்பதை உணர்ந்து தகப்பனே உம்மிடத்தில் வந்து சேரும்படியாக நீர் எங்களுக்கு எல்லா விதத்திலும் கூடமாக இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.